சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
அக்கா மாப்பிள்ள சூப்பரா இருக்காரு. என்ன என்ன யாருன்னு தெரியலையா? இந்த வீட்டுல அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு சொல்லிருப்பாங்களே, அது வேற யாரும் இல்ல, நான் தான்.
First impression is the best impression சொல்லுவாங்க. அந்த மாதிரி roja, உன்னை பார்த்த உடனே அப்படி ஷட் டவுன் ஆயிட்டேன். கனவுல பார்த்த பொண்ணு நேர்லையா அப்படின்னு. இந்த மாதிரி யாருக்குமே அமைஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நீ கூட நினைச்சிருப்ப என்ன தப்பா அக்காவை பார்க்க வந்துட்டு நம்மள ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு திட்டிருக்கலாம் செய்வேன். என்னோட சுச்சுவேஷன் உன்கிட்ட சொன்னாதானே புரியும். உன்னை எப்படி மீட் பண்றது, எப்படி பாக்குறது, பேசுறது எதுவுமே தெரியல. உங்க ஊருக்கு வந்தா கண்டிப்பா யாராவது பார்த்து சொல்லிட்டாங்கன்னா உம் பாவம் உங்க சிஸ்டருக்கு தான் ப்ராப்ளம். அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். எப்படியோ உன்னை நான் பேசியே ஆகணும். ஆஹ் ஆன்டிட்ட போன் இருக்குல்ல, கண்டிப்பா போன் போட்டு பாக்கலாம். ஊருக்கையாவது roja எடுக்கவா மாட்டா.
மீனாட்சி, மீனாட்சி இங்க பாருமா, அம்மா தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு மீனாட்சி. இப்படி எல்லாம் நடக்கும் நான் நினைச்சா பார்த்தேன். எம்மா ஒரு பொண்ணுன்னா ஒரு மாப்பிள்ளை கேட்கதான் செய்வாங்க, மாப்பிள்ளைன்னா ஆயிரம் பொண்ணு பார்க்கதான் செய்வாங்க. ஆனா இப்படி ஒரு இடத்துல நடந்து நான் பார்த்தது இல்ல. படத்துல பார்த்த மாதிரிலாம் இருக்கு. என் மேல எதுவும் கோவமாமா உனக்கு? முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேங்கிய. இங்க பாரு மீனா. அம்மா அக்காக்கு மீனாட்சின்னு கூப்பிட்டா பிடிக்காது, ஐஸ்வர்யான்னு கூப்பிடு. இங்க பாரு ஐஸ்வர்யா, அம்மாக்கு மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேச தெரியாது. உனக்கு ஒரு நல்லது நடந்துராதா, நல்ல இடத்துக்கு நீ போய் சேர்ந்துட மாட்டியா அப்படிதான் நான் ஆசைப்பட்டேனே தவிர இப்படிதான் நடக்கும் நான் நினைச்சே பார்க்கல. சத்தியமாமா, அவன் குடும்பம் நல்ல குடும்பம் தான், அந்த பையன் நல்ல பையன் தான். ஏன் தான் இப்படி வந்து சேர்ந்தோ தெரியல. ஆமா அந்த பையன் நீ பேசுனீங்களா, அப்படி என்னதான் பேசுனீங்க? அது இல்லாம அது இல்லாம roja, அவன் பேசிட்டு வந்துட்டு இந்த பொண்ணு நம்ம குணத்துக்கு என்னதோ செட் ஆகாதா அப்படி ஏதோ சொன்னான் பாத்துக்க. அதுக்கப்புறம் தானே நீ வந்த, உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னா. அப்படி என்ன பேசுனா? இந்த நேரம் போன் வருது, யாரு யாருன்னு எடுத்து கேளு. ஐயோ கட் ஆயிட்டேன். புது நம்பரா இருக்குமா? ம் நமக்கு தெரிஞ்ச நம்பரா சேவ் பண்ணி வச்சிருப்போம்ல, இது புது நம்பர்லாம் இருக்கு. சரி காலையில யாரு என்னன்னு கேப்போம். ஏ மீனாட்சி இங்க பாருமா, இங்க பாரு. ரெண்டு நாளா நீ ஒழுங்கா சாப்பிடல, அம்மா முகத்தையே பார்த்து பேசல, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இங்க பாருடி.
இது யாரு சும்மா போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ராத்திரி நேரத்துல? யார் அப்படி அடிக்க? என்ன யாருன்னு கேளு போன் அடிச்சு. ஐயோ இவரா இருப்பாரோ? இருக்கலாம். ஃபர்ஸ்ட் காலா கொடுக்கறேன். ஒரு நம்மகிட்ட பேசணும் ட்ரை பண்ணுவாரா? ஐயோ பயமா இருக்கு. ரோஜா எடுத்தா தீர்ந்து குரலை கண்டுபிடிச்சிருவா. ஏன் அவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன்னு வந்தோம் போன் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. ஐயோ ஐயோ போன் கட் ஆயிட்டேன். சரியான கஞ்சி பிசினாதே இருப்பாங்க போல. போன் பேசதானே அடிக்காங்க, அப்ப போன் அடிக்க வேண்டியதானே? ஒரு ரெண்டு ரிங் கொடுத்துட்டு கொடுத்து கட் பண்ணா என்ன அர்த்தம்? நம்ம கால் பண்ணணுமா? நான் ஒன்னும் கால் பண்ண மாட்டேன். யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவைன்னா ஃபுல் ரிங் அடிக்கிட்டு நம்ம போன் எடுப்போம். ஐயோ சந்தேகமே இல்ல, கண்டிப்பா இவராதான் இருக்கும். அம்மாட்ட இப்ப ஏதாவது பேசினாதான் போன் அட்டன் பண்ண மாட்டாங்க. இல்லம்மா, உன் மேலையும் தங்கச்சி மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல. வந்தவங்க மேலதான் எனக்கு ரொம்ப கோவமா வருது. சரி வந்தாங்கல்ல, பிடிக்கலன்னு சொன்னாங்களா, அதை போக வேண்டியதானே. அவங்களுக்கு படிச்சிருக்காங்கன்னு திமிருமா? வீட்டுல போய் ஒரு பொண்ணை பத்தி சொன்னா போதாது, பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு உடனே சொல்லணும்னு என்ன இருக்கு? ம் இதான் படிச்ச திமிரு, பணக்கார திமிருன்னு சொல்றது. அது மட்டும் இல்ல, இப்ப என்ன பிடிக்கலன்னு சொல்றது கூட நான் வருத்தப்படல. ரோஜா பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, அதான் ரோஜாவே தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்லாமா? நல்ல குடும்பம் நீங்க தானே சொல்றீங்க, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஷோ ரெண்டு மட்டும் மிஸ்டர் கால் கொடுத்தாச்சு, பயமா இருக்கு. நைட்டு வேற. சப்போஸ் அங்கிள் எடுத்துட்டாங்கன்னா எதுவும் திட்டிட்டா? அழகான பொண்ணு லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டா இன்னும் திட்டுலாம் வாங்கி தானடா ஆகணும். இதெல்லாம் அரசியல் வாழ்க்கையில சகஜம். கால் பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ ஹலோ, யாரு யார் போன் போடுது? சும்மா மிஸ்டர் காலையா குடுத்துட்டு இருக்கீங்களா? யாரு போன் போட்டா பேசணும், இல்லையா போன் போடக்கூடாது. அது ஒரு போன்ல பைசா இல்லாட்டி எதுக்கு போன் போடுவானே? இந்த நேரம் யாரு இப்ப போன் பேசுது? ஹலோ ஹலோ, நல்லா வருது எனக்கு. நேரம் வேண்டாம், பகலும் இல்ல ராத்திரியும் இல்ல. ஆ உனா கையில ஒரு போனையும் வச்சுக்கிட்டு எந்த நேரமும் எல்லாத்தையும் ஓசரப்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டியது. ஹலோ, ஐயோ போச்சு போச்சு, ஹலோன்னு மட்டும் சொல்லிட்டாரு, அம்மா குரல் கண்டுபிடிச்சிரும். இவர் எதுக்கு தேவையில்லாம போன் போட்டுட்டு இருக்காரு? அதான் போன் எதுவும் பண்ண வேண்டாம், பேசாம சொல்லியாச்சுல, பேசாம இருக்க முடியுது போல. நாளைக்கு பார்த்து நாக்கு அப்படிங்கும்போது நாலு கேள்வி கேட்கணும். போனை போட்டு பிரச்சனை பண்ண பிரச்சனை பண்ணீங்களான்னு. ஆமா போனை வைங்கம்மா, ஏதாவது ராங் கலர் இருக்கும், யாரும் தெரியலையே. ஹலோ ஹலோன்னு சொல்லுங்க, அது ஏத்தாப்புல இருந்து பேசுவாங்களா வைக்காங்களா பேரு? யாரோ தெரிஞ்சவங்க தான் வேணுக்குன்னு போடுதாங்க. அநேகமா நம்ம ஊர்ல உள்ள எவ்வளவுதான் இருக்கும். ஆஹ் அவளுக்கு இங்க பாத்துட்டு ஒருத்தன் போனா பத்தியா, அதை பத்தி கே விஷயத்த அறியணும். அதுக்குதான் போன் மேல போடுறதால இருக்கும். ராத்திரி நினைச்சிட்டு கட் பண்ணிருப்பாளுகளா இருக்கும். காலையில ஆகட்டும், இந்த போன் அடிச்சு எவான்னு கேட்டு நாலு கொடுக்கேன். அப்பா தப்பிச்சோம்.
என்ன மீனாட்சி தெரிஞ்சுதான் பேசியா தெரியாம பேசியா? பொண்ணை பார்க்க வந்துட்டு அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான். நாளைக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்தா இவளை விட்டுட்டு அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டேன், என்ன நிச்சயம்? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. ரெண்டு பிள்ளைகளையும் கரியப்பிள்ளை கொத்தாட்டம் பெத்து வச்சிருக்கேன். நல்ல ஆளு கையில தான் ஒப்படைக்கணுமா. ஒப்படைச்சிட்டு தான் என் கண்ணை மூடணும். ஏமா இப்படி பேசுற? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி நீ என்னெல்லாம் பேசுன? நல்ல குடும்பம், நல்ல வேலையில இருக்கான், அப்படி இப்படி என்னெல்லாமா பேசுன. அவங்க என்ன ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டான், என்ன பார்த்துட்டு பிடிக்கலன்ட்டு ரோஜாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான். இது தப்பு ஒண்ணு இல்லையம்மா. என்ன கல்யாணம் பண்ணேன்னு என்ன, நம்ம தங்கச்சியாவது கல்யாணம் பண்ண தங்கச்சியாவது நல்லா இருப்பாள்ல, யோசிச்சு பாருங்க. ஏய் என்ன நானும் ஏதோ நம்மளால தப்பு நடந்துட்ட வாய் திறக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ஓவரா பேசிட்டு இருக்க. என்ன உனக்கு பார்த்த மாப்பிள்ள என் தலையில வச்சு அடிக்கணும்னு நினைச்சிட்டியோ? கல்யாண கட்சியில எனக்கு இப்போ ஒண்ணும் இல்ல, நான் லைஃப்ல எவ்வளவோ சாதிக்கணும். ம் பேசாம இரி. அம்மா எதுவும் கிண்டி விட்டு இருந்தா நடக்கிறது வேற பாத்துக்க. நானும் அக்கா வச்சேன் ரெண்டு நாள் சோகமா இருக்காது, எதுவும் அவளை சொல்லக்கூடாது, சண்டைக்கு போக கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. ரோஜா கோவப்படாத, ஆத்திரத்துல எடுக்கிற முடிவு எப்பவுமே தப்பாதான் இருக்கும். நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பாரு, உனக்கே புரியும். நல்ல ஃபேமிலி. நீ வேற சென்னையில ஏதோ மியூசிக் காலேஜ்ல சேரணும்னு சொன்னேன். நம்ம ஊர்ல இருக்கிறத வர அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவரை கல்யாணம் பண்ணி அங்க போனேன்னு வையேன், நல்ல ஃபேமிலியும் கிடைக்கும். நீ நினைச்ச மாதிரி காலேஜ்ல போய் உன்னால அச்சீவ் பண்ணவும் முடியும். யோசிச்சு பாரு. நான் சொல்றது தப்பாதான் தெரியும், யோசிச்சு பார்த்தா புரியும் நான் சொல்றது தப்பா சரியான்னு. ஆமா இவ்வளவு வாய் வச்சு சும்மா இருக்க சொல்லி என்ன? நானும் சரி பாவமாச்சேன்னு பேசாம இருந்தா ரொம்ப வாய் பேசிட்டு இருக்கா. முதல்ல இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பக்கூடிய வழியை பாருங்க. அதுக்கப்புறம் என்ன கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம். அம்மா நான் சொல்றது அவளுக்கு புரியல, புரியவே புரிய போறது இல்ல. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, உனக்கு புரியும். ஏய் என்னடி என்ன என்ன புரியும்? அம்மா நல்லா ஸ்கூல் ஏத்தி விட்டுறியோ? இங்க பாரு, ஒழுங்கா இருந்துக்க. எனக்கெல்லாம் இப்ப கல்யாணம் பண்ண எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல, எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ண போறது இல்ல. அம்மா இவ பேச்ச கட்ட ஆடாதீங்க, எதுக்கோ பிளான் போடுவா. ஆமா ஐஸ்வர்யா சொல்லதும் சரிதான். அதுக்குன்னு மூத்தல வச்சுட்டு எவ்வளவு கல்யாணம் பண்ண முடியாதுல்ல. சரி அவங்க அப்பாட்ட பேசி பாப்போம். சரிங்கடி படுங்க. யார் யாருக்கு எங்க எழுதியிருக்கோ அதான் நடக்கும். நம்ம சொல்றது மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் விதி. படுத்து தூங்குங்க.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித் தவழும் தங்கச்சிமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கு என்ன பேச்சு, நீதானே.
ச்சே, பாவம் அவ எவ்வளவு தூரம் வருத்தப்பட்டு இருந்தா நம்மகிட்ட இவ்வளவு கோவமா பேசுவா. இவ்வளவு நாளா நம்மள்ட்ட அவ கோவப்பட்டதே இல்ல. நம்ம தான் ஏதாவது கோவமா பேசியிருக்கோமே தவிர அவ நம்ம கோவமா பேசினா கூட சாஃப்டா போயிருவா. ச்சே, நம்ம எப்படி பண்ணிட்டோமே, அவன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கிழவி. இந்த கிழவி செஞ்ச வேலை. நாளைக்கு இந்த கிழவிய பாத்துக்கிட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிரணும். ச்சே, அவள்கிட்ட எப்படி பேசுறதுக்கு? நாளைக்கு பார்த்து காலில் விழுந்து மன்னிப்பு கூட கேட்கலான்னு இருக்கேன். ச்சே, மீனுக்குட்டி.
என்னாச்சு உனக்கு? வானத்தை பார்த்து தன்னால புலம்பிட்டு இருக்கான், என்னவா இருக்கும்? ஒருவேளை அந்த பிள்ளை வீட்டுல போய் சண்டை போட்டிருப்பானோ? இருக்கலாம், ஒன்னும் சொல்லவும் இல்ல. சரி பைய கேட்டு பாப்போம். சாப்பிடவும் இல்ல. அண்ணே நீ சாப்பிடலையா? சாப்பிடாம என்ன யோசிச்சுட்டு இருக்க? அம்மா இவ்வளவு நேரம் பார்த்து இப்பதான் சாப்பாடு தண்ணி ஊத்திச்சு. சாப்பாடு நாங்க எடுத்துட்டு வரட்டா?
இல்ல மஞ்சு வேண்டாம், வயிறு ஃபுல்லா தான் இருக்கு. இப்பதான் டீயும் பண்ணும் சாப்பிட்டேன் கடையில. வயிறு ஃபுல்லா தான் இருக்கு, காலையில சாப்பிடுறேன். நீ சாப்பிட்டியா?
நானும் அம்மாவும் சாப்பிட்டாச்சுனே, நீ தான் சாப்பிடல. சாப்பிடு. ஏன் யாரு கூட சண்டை எதுவும் போட்டிருந்தியோ? முகமே சரியில்லை, ஒரு மாதிரியா இருக்கேன். என்ன எதுனாலும் என்கிட்ட சொல்லு, அம்மாட்ட சொல்ல மாட்டேன் சத்தியமா.
சே சே இல்லம்மா, நான் யார்கிட்ட சண்டைக்கு போப் போறேன்? சண்டைக்கெல்லாம் ஒன்னும் போகல, சும்மா படுத்திருக்கேன். உள்ள புழுக்கமா இருக்கலாம், இங்க கொஞ்சம் காத்தடிக்கலாம்.
உம் நீ சொல்லதெல்லாம் ரொம்ப நம்புற மாதிரிதான் இருக்கு. ஏதோ ஒண்ணு பண்ணிருக்க, அதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க, அது மட்டும் நல்லா தெரியுது. எது யோசினாலும் சாப்பிட்டுட்டு இருந்து யோசி.
அதான் வேண்டான்னு சொல்லுவேன்ல. நீ சாப்பிட்டாச்சுல, போய் படு போ. நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு உள்ள வர்றேன்.
சரி எப்படியும் போ, எனக்கு என்ன, நான் இருக்கிறத வரை சொல்லுவேன். இந்த வீட்டை விட்டு போனா நான் சொல்லவா போறேன், நீ கேட்கவா போற? என்னவும் செய். ஏதோ சண்டை போட்டு வந்திருப்பான், அதுக்குன்னு சாப்பிடாம கிடக்கான். அவளுக்கெல்லாம் என்ன சாப்பிடாம இருப்பா? நல்ல வயிறு மட்டும் தின்னுட்டு தானே படுத்து கிடப்பாளுக. இவன் ஏன் வயிறா காயப்படுவான்னு தெரியல. நம்ம சொன்னா கேட்கவும் மாட்டான். என்னவும் செய்யட்டும், நமக்கு என்ன, நமக்கு தான் கஷ்டமா இருக்கு அண்ணன் சாப்பிடாம இருக்கானேன்னு.
மஞ்சு சாப்பாடு எடுத்துட்டு வா, சாப்பிடுறேன். எனக்காக இல்ல உனக்காக. எனக்கு இன்னொரு அம்மாவா வந்திருக்கியே.
சாப்பாடு கொண்டு வரட்டா? ஆஹ் இதான் எங்க அண்ணன். சாப்பிட்டுட்டு படுக்கணே. என்ன எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வயிறு நிறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையை பார்ப்போம். நம்ம எதுக்கு ஓடி ஓடி கஷ்டப்படுவோம்? ஒரு வயிற்று சாப்பாட்டுக்கு தானே. ஆஹ் அது இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்களாம் இந்த இந்த ஊர்ல எல்லாமும். நமக்கு இன்னைக்கு இருக்கு, இல்லைன்னா நீ சாப்பிடாம இருந்தா அது ஒரு அர்த்தம் இருக்கு. சாப்பாடை வச்சுக்கிட்டு எதுக்கு பட்டினி கிடப்பானே? இதை எடுத்துட்டு வரேன்.
தங்கச்சி பாவம், நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா. அவளுக்காகவே சாப்பிடணும்னு தோணுது. நல்ல பிள்ளை. மஞ்சு சாப்பாட்டுல தண்ணி ஊத்திட்டு அம்மான்னு சொன்னா கொஞ்சம் முன்னாடிதான் சோறு அப்பளம் பொரியல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு தெரியும்னே, நான் சொன்னா நீ சாப்பிடாம இருப்பியா? அதான் உனக்குன்னு கொஞ்சம் தனியா எடுத்து வச்சுட்டேன், அம்மா தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே. சாப்பிடு.
என் தங்கச்சின்னா என் தங்கச்சி தான், எனக்காக சாப்பாடு எடுத்து வச்சிருக்கிய. எனக்கு பசி இல்லதான், இருந்தா நீ சொல்றிய அதுக்காக சாப்பிடணும்னு சொல்லிதான் சாப்பிடுவேன். நீ சாப்பிட்டில்ல? அம்மா சாப்பிட்டுச்சா?
நாங்கெல்லாம் அப்பவே சாப்பிட்டாச்சுனே. உன்ட ஒண்ணு சொல்லணும், மனசுல பட்டது சொல்லணும்னு தோணுது. அண்ணே, அந்த மீனாட்சி பிள்ளை பக்கத்துல சுத்தெல்லாம் நிப்பாட்டிடு. அது சரியான திமிரு பிடிச்சவனே, பார்த்தாலே தெரியுது என்னவோ அவதான் உலக அழகின்னு நினப்பு. ஆனா உன் மனசுல இந்த பிள்ளை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆஹ் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாலும் அம்மாவுக்கும் அவளுக்கும் ஒரே ஏழாம் பொருத்தமா தான் இருக்கும். அதான் சொல்றத கேளு. அம்மா உனக்கு நம்ம சொந்தத்துல நம்ம பெரியத்த இருக்காங்கல்ல, அவங்களோட ரிலேட்டிவ்ல நிறைய பொண்ணுங்க இருக்கான், படிச்ச பொண்ணுங்க, அழகா தேவதை மாதிரி இருக்குமா, நானுட்டு நிறைய கொடுப்பாங்களாம். அதான் அம்மா சொல்லி வச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் அது அமைஞ்சாலும் அமையும். அதனால நீ இந்த மீனாட்சிக்கெல்லாம் மறந்துரு. நானே அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது. அப்புறம் எதுக்கு?
ஏன் மஞ்சு அப்படி சொல்ற? மீனாட்சி ரொம்ப நல்ல பொண்ணு, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. அவ அழகா இருக்காதான், அதுக்குன்னு திமிரெல்லாம் காணிக்க மாட்டா. எனக்கு அவளை பத்தி தெரியும். அது இல்லாம அது யாரு அடுத்த புள்ளையா? நம்ம மாமா பொண்ணு. நம்ம மாமா பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணேன்னா வேற யாரு கல்யாணம் பண்ணுவாங்க சொல்லு? நீ எதுவும் தப்பா நினைச்சிட்டு இருக்காத. அம்மா அப்படி நினைச்சாலும் அம்மாட்ட அதை இதையும் சொல்லி மனசை மாத்தி வை, சரியா? எனக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா மீனாட்சியை தான் கூட்டிட்டு வருவேன். வேற எந்த பொண்ணும் எனக்கு விருப்பம் இல்ல. அம்மாட்ட சொல்லிரு, வீணா பொண்ணுங்கன்னு பாத்துட்டு தெரியாம.
என்னவோ மனசுல பட்டுச்சு சொன்னேன், அப்புறம் உன் விருப்பம். இங்க பாரு, அம்மாக்கு அந்த பிள்ளையெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அது இல்லாம நேத்து அந்த பாட்டின்னு சொல்லிட்டு போச்சுல, அந்த பாட்டி என்னெல்லாம் வந்து சொல்லிச்சு தெரியுமா? அந்த பாட்டி போனதுக்கு அப்புறம் வீட்டுல அம்மா கிடந்து என்ன ஏச்சுன்னு நினைக்க, அந்த பிள்ளைய கிளி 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 ஒரே கிளி. அதெல்லாம் உன்ட்ட சொன்னா நீ வருத்தப்படுவீங்கலாம் சொல்லல, அதான் என் மனசுல பட்டதை சொன்னேன். உனக்கு வேணா நீ அம்மாட்ட பேசிக்க, நான் எல்லாம் பேச மாட்டேப்பா. அம்மா தேடிட்டு இருக்கோம், நான் போறேன். சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கு, எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. நடக்காதெல்லாம் நல்லதாவே நடக்கும்.
இந்தா வாயில பூச்சி இதே இப்படி சொல்லிட்டு போகுது. என்ன செய்ய, நானு ஆசை வச்சுட்டேனே. அந்த பிள்ளை அவ்வளவு ஒண்ணும் திமிரு பிடிச்ச பிள்ளை இல்ல. என்ன கொஞ்சம் அழகுன்னா திமிரு இருக்கதானே செய்யும். அழகு வரட்டு, அதுக்கப்புறம் திமிரு அடக்குறேன். எப்படி அவளை நான் பேச வைக்கிறதுக்கு? அம்மா ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம், ரெண்டு பேரையும் நான் எப்படி சமாளிக்க போறேன்னே எனக்கு தெரியல. அது எப்படி அம்மாட்ட அவ பேசாம போவா? ம், உற்றுவனா வச்சரவனே. நாளைக்கு இருக்குடி, நாளைக்கு உன்னை பேச வைக்கல, அதுக்கப்புறம் பாரு. என்ன நினைச்சுக்கிட்டு அந்த மாமனை பத்தி?
டேய், என்ன எதுக்கு அவசர அவசரமா போன் பண்ணி வர சொன்ன? நான் ஷாப்பிங் முடிச்சிட்டேன்னா சரி ஒரு ஹோட்டல்ல போய் நல்லா ஜூஸா ஐஸ்கிரீமா சாப்பிடலாம் நானே என் ஃப்ரெண்டும் நினைச்சிருக்கிறேன். நீ அப்பா உயிர் போதுன்னு கூப்பிட்டான். இங்க வந்து பார்த்தா கேஷுவலா உட்காந்துருக்கேன். என்ன நீ வெளியே கூட்டு போக மாட்டே, ஃப்ரெண்டு கூட வெளியே போனாலும் உனக்கு பிடிக்காது, எதுக்கு கூப்பிட்டேன்?
என்னது டேயா? வாடா போடான்னு கூப்பிட்டேன்னு வையேன், பல்லடிச்சு பேத்து போடுவேன். ஆமா, அரவிந்த் அண்ணனை அண்ணன்னு கூப்பிடுங்க. அவரு உன்னோடி மூணு வயசு வித்தியாசம். ம், என்ன வாடா போடான்னு கூப்பிடுற? நான் உன்னோடி ஒரு வயசு தானடி வித்தியாசம். என்ன அண்ணன் கூப்பிட்டா என்னவா உனக்கு?
அதெல்லாம் அப்படி ஃப்ளோவா வரணும். திடீர்னு அண்ணன் ஒன்னு ஒன்னும் கூப்பிட முடியாது. அவன் சின்ன பிள்ளைல நம்மகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவான், அதனால அண்ணன் கூப்பிட்டேன். நம்ம ரெண்டும் அப்படி இல்லைல்ல, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே. அதனால ஒன்னு அண்ணன் ஒன்னு கூப்பிட எனக்கு வாயில வரல. சரி சரி, பிளேடு போடாம என்ன விஷயம் சொல்லி தொலை.
ரொம்ப தான் வர வர வாய் ஓர பேசிட்டு இருக்க. சரி சரி, விஷயத்துக்கு வரேன். அம்மாவை இப்ப மேல வர சொன்னேன் காஃபி போட்டு. அம்மா வரேன்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நம்ம வீட்டுல அண்ணனும் அம்மாவும் பேசுறதே இல்ல. பொண்ணு பார்த்துட்டு வந்ததுல இருந்து உனக்கு தெரியும்ல, ரெண்டு பேரும் இப்படி இருந்தா பார்க்க கஷ்டமால இருக்கு. அதான் ரெண்டு பேரையும் பேச வைக்கணும், சரியா? நம்ம அண்ணனை பத்தியும் நமக்கு தெரியும். அவன் எப்படி ஒரு பொண்ணை பார்த்துட்டு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டான். இன்ஃபேக்ட் பார்த்த பொண்ணே பிடிக்க பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணோட தங்கச்சியை பிடிச்சிருக்குன்னு சொன்னான்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அது நாளைக்கு நான் கண்டுபிடிச்சிருவேன். அண்ணன் கூட கொஞ்ச நேரம் பேசினா போதும், எல்லா டீட்டெயிலும் நான் எடுத்துருவேன். அம்மாட்டையும் அண்ணனை பத்தி பேசி புரிய வைக்கணும். அது இல்லாம அண்ணன் ஆசைப்பட்டான், அதே பொண்ண அண்ணனுக்கு எப்படியோ நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்குதான் ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் பண்ணி அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும்டி. அதுக்குதான் கூப்பிட்டேன்.
இப்ப இவ்வளவு இதுக்குதான் உயிர் போற மாதிரி கூப்பிட்டியா? இதை நான் ஷாப்பிங் போயிட்டு வந்து சொல்ல வேண்டியதானே? ஆத்திரம் போதுன்னு கூப்பிட்டான், ஆத்திரம் போதுன்னு. ச்சே, ஒரு ஐஸ்கிரீம் மிஸ்ஸா போச்சே. கார்த்தி, இந்தா காஃபி. ஏய், நீ இப்படி வந்த? ஃபர்ஸ்டே சொல்லிருக்க வேண்டியது, உனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
இந்த காஃபி எங்க வைங்க, அவளுக்கெல்லாம் காஃபி வேண்டாம். நல்ல வெளியே ஹோட்டல்ல மூக்கு முட்டை தின்னுட்டு தான் வந்திருக்கா. நீங்க முத உட்காருங்கம்மா, உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன்டா பேசுமா? என்னடா பேச போற? எனக்கு வேலை இருக்கு கிச்சன்ல, பாத்திரம் கிடக்கு, அப்பாக்கு சட்னி வேற அரைக்கணும். என்ன பேச வேண்டியிருக்கு, சீக்கிரம் சொல்லு.
உட்காருங்கம்மா, செய்யலாம். சட்னி தானே, சட்னி அரைக்க பெரிய விஷயமா என்ன? நான் கூட அரைச்சு தந்துருவேன். இல்ல இந்த இருக்க தடிமாடு இது அரைச்சு தரும். ஆமா, அண்ணனும் நீங்களும் பொண்ணு பார்த்து வந்தது இருந்து பேசவே இல்லை. ரெண்டு பேரும் பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ரெண்டு பேரும் பேசாம இருந்தா எப்படிமா? அண்ணன் பேசுங்கம்மா. அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, யார்ட்டையும் அவ்வளவா சகஜமா பேச மாட்டான். எந்த பொண்ணையும் பிடிச்சிருக்குன்னு கூட சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குமா? ஒருவேளை அந்த பொண்ணு அண்ணனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது மூலமா அவனுக்கு பிடிச்சிருக்கலாம். அண்ணன் பேசுங்க, பேசாம இருக்காதீங்க. அண்ணனுக்கு பிடிச்ச அந்த பொண்ணே ஏமா நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது?
ஆமாமா, அதான் தடிமாட்டு சொல்லுதே, கேளுங்கம்மா. அவன் சொல்லதான் சரிதான். அண்ணன் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னதே பெரிய விஷயம். இப்ப இவன் சொன்னா அதுக்கு ஆச்சரியப்பட வேண்டியது இல்ல. இவன் பார்க்க எல்லாத்தையும் பிடிக்க கல்யாணம் பண்ணுவீங்க என்ன சொல்லுவான். ஆனா அண்ணன் சொல்லுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தான். டேய், என்னடா பேசுற? ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கோம். ம், என்ன படிச்சிருக்கான்? ஒரு ஆபீசர் ரன் பண்ணிட்டு இருக்கானாமா. இது கூடவா தெரியாது? சரி, பிடிச்சிருக்கு பிடிக்கல, அது தனிப்பட்ட ரீதியில நம்மள்ட்ட வந்து சொல்லணுமா வேண்டாமா? நம்ம இங்க வீட்டுல வந்து சொன்னா கூட போதும். சரி இல்லையா அங்க தனியா கூப்பிட்டு ஏமா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு பேசுங்கன்னு சொல்லியிருந்தா கூட நம்ம வேற விதத்துல சிம்பாலிக்கா பேசியிருக்கலாம். அதை விட்டுக்கிட்டு சபையில இந்த பொண்ணை பிடிக்கல, எனக்கு செட் ஆகாது, இந்த பொண்ணை பிடிச்சிருக்குனா என்னடா இது? நம்ம அனுதான் இருக்கா, நாளைக்கு ஒருத்தன் பார்க்க வர்றான், பாத்துக்கிட்டு உடனே எனக்கு இவனை பிடிக்கல அப்படின்னு அவன் சொன்னான்னா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அவளுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். அதே வீட்டுல போய் போன் பண்ணிட்டு என் ஜாதகம் சரியில்லை, அப்படி என் பையனுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சா கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படி ஏதாவது ஒண்ணு சொன்னா சரி அவங்களுக்கு ஏதோ நேரம் சரியில்லை போலன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிடலாம். அதை விட்டுட்டு இப்படி சொல்லலாமா சொல்லு?
இதனால உங்க அப்பாவுக்கும் எனக்கும் சண்டை. அது தெரியுமா? போயிட்டு வந்ததுல இருந்து உங்க அப்பாவும் நானும் பேசவே இல்லை. அவர் அன்னைக்கே சொன்னாரு, எதுனாலும் பார்த்து பண்ணு பார்த்து பண்ணு. நான் தான் நல்ல குடும்பம் தெரிஞ்சவங்களாச்சே, உங்க அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே, அடுத்த இடத்துல போய் பொண்ணு எடுக்கிறதுக்கு இங்க எடுக்கலாமே, அது இல்லாம அந்த பிள்ளைங்க எனக்கு சின்ன வயசுல பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு கேட்டு அதுவும் ஓகே ஆகுற நேரத்துல இவன் இப்படி பண்ணிட்டான். உங்க அப்பா சத்தம் போடுறாரு, உன்னால எனக்கு அவருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பே முடிஞ்சிடாங்க, அவன் முகத்துல எப்படி பாப்பேன் எப்படி பேசுவேன், உன் பையனும் நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு ஒழுங்கா சாப்பிடுறது கூட இல்ல. அது தெரியுமா?
ஷோ, இது வேறயா? ஒரே வீட்டுக்குள்ள இப்படி மூணு பேரும் மாறி மாறி பேசாம இருந்தா பார்க்கவே கஷ்டமா இருக்குமா? நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு இதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். அண்ணன் நாளைக்கு நான் பேசுறேம்மா. பேசி அவன் மனசுல என்ன இருக்கு, ஏன் அப்படி சொன்னான்னு என்னன்னு நான் கேக்குறேன். கேட்டு உங்களுக்கு நல்ல பதிலா சொல்றேன். நீங்களும் இப்போ உடனே கேட்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு பையன் போன் போட்டு சாரி கேக்குற மாதிரி போன் போடுங்க. போட்டுட்டு அந்த ரெண்டாவது பொண்ணை என் பையனுக்கு கொடுப்பீங்களான்னு கேளுங்க.
டேய், உனக்கு என்ன பத்தி எப்படி தெரியுது? இல்ல எப்படி தெரியும் கேக்கேன். சும்மா சும்மா அந்த வீட்டுல கேட்டா கேவலப்பட்டு நினைக்கியோ? போன் பண்ணாதானே நல்ல கிளி கிளி என்ன கிளிப்பா, அப்புறம் இதோட இந்த பேச்சுவார்த்தை இல்லாம ஆகும்னு நினைக்கியோ? உங்க சின்ன பிள்ளை குத்துங்கிறது சரியாதான் இருக்கு. உங்க பேச்ச நான் கேட்டேன் அவ்வளவுதான், சோழி முடிஞ்சு போச்சு. இதை விடுங்க. நீங்க உங்க அண்ணனுக்கு புத்திமதி சொன்னாலும் சரி, இல்ல அவன் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சாலும் சரி, என்ன விட்டா சரிதான். இப்போதைக்கு நான் பொண்ணு பாக்குற ஐடியாவும் இல்ல, அவனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய ஐடியாவும் இல்ல. என்ன விட்டு தொலைங்கப்பா, நான் போறேன். ஒரு பிள்ளைய பாத்துக்கிட்டு வேண்டான்னு சொல்லியிருக்கு, இதுல அதே வீட்டுல போய் இன்னொரு பொண்ணை கேட்கணுமா? அப்பதானே எல்லாரும் என்ன செருப்பை கலத்தி நாலு அடி அடிப்பா. என்னடா கார்த்தி அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஆமா, அண்ணன் மனசுல இருக்கிறத நீ எப்படி கண்டுபிடிப்ப?
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். அண்ணன் மனசுல என்ன இருக்குன்னு என்னால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சண்டேன்னு ஒண்ணு எதுக்கு வருது? அண்ணன் நானும் சண்டே ஆனா க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுவோம். <laughs> அப்ப என்கிட்ட எல்லாமே சொல்லுவான். சரி சரி, நீ போய் கிச்சன்ல அம்மாக்கு சட்னி அரைச்சு கொடு. மீதி உள்ள வேலையை நான் பாத்துக்கிறேன்.